Welcome poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு M I thirty two inch T V நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிவி கஸ்டமர் வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்காரு. ஆன்லைனில் வந்த உடனே இவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது டிஸ்பிளே உடஞ்சி போயிருக்குது. இவர் வந்து கம்பெனி கால் பண்ணியிருக்காரு. கம்பெனி கால் பண்ணும்போது நீங்கள் வந்து கொரியர் வாங்கும்போது செக் பண்ணி வாங்க வேண்டியது தானே, இது வந்து ஃபிசிக்கல் டேமேஜ், இந்த டிவி நாங்கள் சரி பண்ணி கொடுக்க மாட்டோம், ஃபிசிக்கல் டேமேஜ்னால் வாரண்டி வந்து உங்களுக்கு கிளியர் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதாவது கால் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் எங்கெங்கே போயிருக்காரு. அதேமாதிரி அவங்க கஸ்டமர் வந்து பரவாயில்லைங்கன்னு சொல்லிட்டு கம்பெனிலே கொடுத்து சரி பண்ண சொன்னதுக்கு அவங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கடைக்கு வந்து சும்மா கேட்டார், எடுத்துகிட்டு வாங்க பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன், எடுத்துகிட்டு வந்தார். இப்போ இந்த கஸ்டமர் வந்து டிவி வந்து ஓப்பன் பண்ணி தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காரு. உடையலன்னு தெரிஞ்ச உடனே இவர் வந்து கொரியர்காரனை அமுச்சு விட்ருக்காரு. அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் மின்னல் மாதிரி தெரியுதுன்னு சொல்லியிருந்தார். இது வந்து display broken மட்டும்தான். இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஆன்லைனில் வாங்கும்போது டிவி ஆன் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதாவது கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிவி உடையலைன்னா ஆனால் வந்து டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது மின்னல் மாதிரி போகுது, உள்ளே உடஞ்சி போயிருன்னு சொல்லியிருந்தாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா டிவிக்கு முன்னாடி இது வந்து உடையாது, அது வந்து பைபர் ஷீட்டு. டிவிக்கு பின்னாடி அதாவது அந்த டிஸ்பிளே பேக் சைடில் தான் வந்து கிளாஸ் இருக்கும், அது மட்டும் தான் உடஞ்சி போயிருக்கும். இப்போ இந்த டிவி வந்து நான் டிஸ்பிளே மாற்றி கொடுக்க போகிறேன். இந்த டிவிலேருந்து இன்னொரு சிக்கல் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கூடவே வந்து டீக்கான் வந்துடும். அதனால் எந்த டிஸ்பிளேனும் மாற்றி, சப்போஸ் இந்த இது மாதிரி டிவி வந்தால் எந்த டிஸ்பிளேனும் மாற்றி போட்டு கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த மாடல் மட்டும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் வந்து டீக்கானே கிடையாது, இந்த டிஸ்பிளே மட்டும் தனியாக இருக்குது. டீக்கான் பார்த்தீங்கன்னா அந்த மதர் போர்ட்லேயே இருக்குது. அதனால் வேறு எந்த டிஸ்பிளேவும் மாற்றி கொடுக்க முடியாது. அதனால் இதே டிஸ்பிளே மட்டும் தான் நான் மாற்றி கொடுக்க போகிறேன். அப்புறம் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா கம்பெனிலே நீங்கள் கொடுத்து சரி பண்ணாலும் கம்பெனிக்காரங்க சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த டிவி எடுத்துகிட்டு வேறு டிவி தான் கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது ரிப்பேர் பண்ணி தர மாட்டாங்க. நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், ஏன் தேவையில்லாத செலவு பண்ணுறீங்க, வேறு டிவி வாங்க சொல்லியிருந்தேன். இந்த கஸ்டமர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த டிவியில் டிடிஎஸ் இருக்குது, டால்பி சவுண்ட் இருக்குது, இந்த டிவி எனக்கு பிடிச்சிருக்குது, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த டிவி தான் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு அவர் ஒத்த காலில் நின்றுந்தார். இப்போ இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆன்லைனில் இதுக்கப்புறம் டிவி வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். ஆன்லைனில் டிவி வாங்கலாம், நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைனில் ஒரு பார்சல் வருதுன்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ ஃபுட்டேஜ் வச்சுருக்கணும். அதாவது நீங்களே ஓப்பன் பண்ணும்போது வீடியோ வந்து அதாவது ஃபோட்டோ எடுக்கணும், அப்படி இல்லைனா வீடியோ எடுக்கணும். அதாவது கட் பண்ணி எடுக்கக்கூடாது, அப்படியே லைவாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி ஓப்பன் பண்ணாமல் இன்ஸ்டாலேஷன் வருவாங்க. அதாவது கம்பெனி சைட்லேருந்து நீங்கள் கொரியர் உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ், அதாவது இன்ஜினியர் வருவார். அந்த இன்ஜினியரே ஓப்பன் பண்ணார்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் இருந்தாலும் அவர் கம்பெனி சைடில் சொல்லி மாற்றி கொடுப்பாரு. இவங்க பண்ண தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஓப்பன் பண்ணி டிவியை ஆன் பண்ணி பார்க்காம அப்படியே வந்து கொரியர்காரங்கிட்ட விட்டு அனுப்பிச்சிட்டுக்கிறாங்க. அவங்க டெக்னீஷியன் வந்து பார்க்கும்போது, அதாவது இன்ஸ்டாலேஷன் வந்து டெக்னீஷியன் வந்து வீட்டில் பார்க்கும்போது டிவி ஆன் பண்ணும்போது டிவி வந்து உடஞ்சி போயிருக்குது. அதாவது இந்த பாக்ஸ்லேயே உடஞ்சி போயிருக்குது. ஆனால் வந்து டெக்னீஷியன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள்லாம் வேலை செய்யும்போது இது மாதிரி இருந்தால் நாங்களே என்ன பண்ணுவோம், இது மாதிரி வந்து கம்பெனியில் சொல்லி நாங்கள் ஓரளவு சப்போர்ட் பண்ணுவோம்.
இவங்க கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டைரெக்டாக வந்து கால் புக் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து customer care call book book பண்ண உடனே அந்த கம்ப்ளைண்ட் வந்து அங்கே ரைஸ் ஆகிடும். இப்போ டெக்னீஷியன் வந்து கம்ப்ளைண்ட் புக் பண்ணாலும் ஆல்ரெடி வந்து அங்கே ரெஜிஸ்டர் ஆகிடும். அதனால் வர டெக் டெக்னீஷியன் கூட எதுவுமே செய்ய முடியாது. அவங்க வந்து ஃபிசிக்கல் டேமேஜ்னு முடிச்சிடுவாங்க. அவ்வளோதான். இந்த டிவி வந்து இதுக்கப்புறம் வந்து வாரண்டியை கிளைம் பண்ண முடியாது. இப்போ நம்ம கடைக்கு வந்தது. இப்போ இந்த டிவியை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது, அதாவது எல்லா டிவிலையுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டீகான் இருக்கும். எம்ஐ டிவியில் பொறுத்த அளவுக்கு இந்த மாடலில் பொறுத்த அளவுக்கு மதர் போர்ட்லேயே வந்து டீகான் செட்டப் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காமோ ஐசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே மதர் போர்ட்லேயே இருக்கும். இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா அந்த மெமரி ஐசி மட்டும் தான் இருக்கும். அதாவது ஐடின்னு சொல்லுவாங்க, இல்லை மெமரி ஐசின்னு சொல்லுவாங்க. அதனால் இதே டிஸ்பிளே மட்டும் தான் இந்த டிவியில் போட முடியும். வேறு எந்த டிஸ்பிளேவும் மாற்றி போட முடியாது. சப்போஸ் மாற்றி போடலாம், அது வந்து வேறு ஒரு மெத்தடில் இருக்குது. அதாவது பாண்டிங் மிஷின் இருந்தாக்கா பழைய எஸ்டி பேனலே கட் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ணி போடலாம். இப்போ இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த டிவி ரொம்ப பிடிச்சிருக்குது. அதாவது ஸ்பீக்கரெல்லாம் வந்து டிடிஎஸ் சவுண்டு ஸ்பீக்கரு நல்லா இருக்குன்றதுக்காக தான் அந்த டிவி வாங்கினாராம். ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த டிவியில் வந்து டிடிஎஸ்லாம் அந்தளவுக்குலாம் தெரியாது, இருந்தாலும் சவுண்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த பழைய டிஸ்பிளே வந்து நம்ம மாற்ற போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஒட்டர் டைப் சொல்லுவாங்க, அதாவது பிரேம்லெஸ் டிவின்னு சொல்லுவாங்க. இந்த டிவியில் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து டிஸ்பிளே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கம்மு மாதிரி வச்சு ஒரு டேப் வச்சு இந்த டிவி வந்து ஒட்டிடுவாங்க. சாதா டிவினா நம்ம பிரேமை கட்டிட்டு இந்த டிஸ்பிளே மாற்றிடலாம். இந்த டிவி பொறுத்தளவுக்கு ஒட்டி விட்ருவாங்க. அதாவது இதை ரிமூவ் பண்ணுறதும் கஷ்டம். அதாவது அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம டிஸ்பிளே மாற்றும் பொழுது அதை மறுபடியும் வச்சு ஒட்டணும். கஸ்டமர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் இது சேஃபாக வந்து ரெண்டு பக்கம் ஒட்டணும். அதாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா டேப் வச்சு ஒட்டணும். அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டேப்பு, செலோ டேப் கூட போட்டு ஒட்டலாம். இல்லை பிளாக் கலர் டேப் இருக்குது, அதை போட்டு ஒட்டி கொடுக்கலாம். அதாவது கஸ்டமர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அதாவது டிவி வந்து சேஃபாக இருக்கணுக்காக. இதே வந்து டேப் ஒட்டாமல் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, ஏடா விடமாக டிவியை தூக்கிட்டு போய் வீட்டில் மாட்டும் பொழுது அந்த டிஸ்பிளே வந்து மேல் நோக்கி கீழே சாஞ்சிடும். நான் கஸ்டமர் வீட்டில் பார்த்துருக்குறேன். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு டெக்னீஷியன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேலே வந்து ஒரு டேப் போட்டுங்க. அதை டிவி பார்க்கறது அசிங்கமாக இருந்தாலும் கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுங்க, இந்த டேப்பை வந்து வீட்டில் போய்ட்டு நீங்களே பிரிச்சிங்க, இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வந்துடும், இந்த டேப் மட்டும் எடுக்காதுன்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா பிரேம்லெஸ் டிவி பொறுத்தளவுக்கு டேப் போடுறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. இப்போ இந்த டிஸ்பிளே மாற்றிட்டேன். மாற்றிட்டு இந்த டிஸ்பிளே வந்து கஸ்டமர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உடையில டிவியெல்லாம் உடையில, ஆனால் உள்ளே மட்டும் கோடு கோடாக தெரியுதுன்னு சொல்லியிருந்தார். இது காரணம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பைபர் ஷீட் இருக்கும், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் போட்டு விட்டுருப்பாங்க. இப்போ இந்த டிவினுடைய நான் வந்து கைட்டிட்டு பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது முன்னாடி வந்து தெரியாது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாடி உடஞ்ச மாதிரி தெரிய தெரியாது. இது வந்து பைபர் ஷீட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா டிவி கழட்டின உடனே இது உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து உடஞ்ச மாதிரி தெரியும், முன்னாடி தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட்டு. அதாவது டிவியெல்லாம் உடையலைங்க, ஆனால் டிவி ஆன் பண்ணும்போது மின்னல் மின்னலாக வர மாதிரி தெரியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து டிவி வந்து broken தான் அர்த்தம், அதாவது டிஸ்பிளே வீணாக போச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த டிஸ்பிளே வந்து நான் மா மாற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய டிஸ்பிளேவை கழட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பழைய டிஸ்பிளே ஒட்டின இடத்துல ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்பை வந்து அழகாக சுரண்டி எடுத்துகிட்டு புதுசாக வந்து ஒரு டேப் ஒட்டி அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பிளே செட் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயும் கம் இருக்கும், அப்புறம் மேலேயும் கம் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், அதாவது ஒரு பேப்பர் இருக்கும். இந்த டிஸ்பிளே மேலே வச்சுட்டு கரெக்டாக சரிசமமாக இருந்தால் மட்டும்தான் இந்த மேலே இருக்கிற பேப்பரை ரிமூவ் பண்ண உடனே டிஸ்பிளேல வந்து ஒட்டிக்கும். இப்போ இந்த பழைய டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இது டீக்கான மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது டீக்கான் கிடையாது, ஸ்கேலர் மட்டும்தான். இந்த ஸ்கேலரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மெமரி ஐஸ் மட்டும்தான் இருக்குது, மீதி எதுவுமே இந்த டிஸ்பிளேவில் கிடையாது. அதனால தான் வந்து இதே டிஸ்பிளே மாற்ற முடியும். இதே வந்து டிக்கான் வித்து டிஸ்பிளேவாக இருந்தாக்கா கண்டிப்பாக வந்து எந்த டிஸ்பிளே வேணாலும் போ போட்டு நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த டிவி பொறுத்தளவுக்கு மிரரும் பார்த்துக்கலாம், மேப்பிங் பார்த்துக்கலாம். தனியாக மேப்பிங் பண்ணுற அளவுக்கு தனியாக ஒரு பின்னு ஜாக் மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ இந்த டிவியில் வந்து பழைய டிஸ்பிளே எடுத்துகிட்டு புதுசாக டிஸ்பிளே மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் டிஸ்பிளே வந்து கீழே விழாத அளவுக்கு பின்னாடியும் டேப்பு போட்டு ஒட்டிட்டேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் டேப் போட்டு தெரியாம அளவுக்கு, அதாவது பிரேம்லெஸ் டிவின்றதுனால ஓரளவுக்கு வந்து சைடில் வந்து கருப்பு கலர் தான் வரும். அங்கே டேப் ஓட்டுறதுனால படம் வந்து எந்த படமும் வந்து மறைக்க போகிறது கிடையாது. டேப் ஓட்டுறதுனால கஸ்டமர் தான் வந்து சேஃப்டியாக எடுத்துகிட்டு போவார். இப்போ இந்த டிவியில் வந்து நான் புதுசாக டிஸ்பிளே மாற்றிட்டேன். அதாவது நம்ம வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. டிவி ஆன் பண்ண உடனே மேப்பிங்கும் வரல, மிரர் ப்ராப்ளம் வரல, டிவி வந்து எம்ஐன்னு டிவி ஆன் ஆகிடுது. அதாவது நம்ம இதே டிஸ்பிளே போட்டதுனால டிவியில் வந்து எந்த அளவுக்கும் படம் வந்து குவாலிட்டி குறையிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இதே வந்து நம்ம வேறு ஏதோ டிஸ்பிளே மாற்றி கொடுக்கும்பொழுது கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகலாம், இல்லைன்னா சிலது வந்து இதுக்கு முன்னே பார்த்த எனக்கு கலர் வரலன்னு சொல்லிட்டு கஸ்டமர் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த டிவியில் வந்து அதே டிஸ்பிளே போடுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, புது டிவி மாதிரி தான் இருக்குது. இப்போ கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடி வந்து டிவியை ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரீபூட்டே பண்ணல. இப்போ அவங்க எதிர்க்கே ரீபூட் பண்ணி இந்த டிவி ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த கஸ்டமருக்கு கம்பெனியில் சொன்ன ரேட்டோட நான் கம்மியாக சொல்ல தான் அவங்க வந்து நம்ம கடையில் வந்து இந்த டிஸ்பிளே மாற்றி சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுபோல் உங்கள் வீட்டில் ஏதாவது டிவி ரிப்பேர் பண்ண முடியாமல் கடந்தாலோ, கம்பெனியில் டிஸ்பிளே மாற்றுறதுக்கு ரேட் அதிகமாக சொல்லியிருந்தாலோ நம்ம சேனலை நம்பருக்கு பார்த்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்மி ரேட்டில், அதாவது உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே மாற்றி உடனே கொடுத்துருவேன். இந்த கஸ்டமர் வந்து நேற்று கொடுத்தாரு டிவி, இன்றைக்கி வந்து வாங்கிட்டு போகிறாரு. அதாவது இது பிரேம்லெஸ் டிவின்றதுனால டிவியை ரெடி பண்ணி ஒட்டி காய வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும். இதே பிரேம் டிவினா பத்து நிமிஷத்தில் உடனே வந்து மாற்றி கொடுத்துருப்பேன். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கினா டிவி இப்படி தான் உடஞ்சி வர சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆன்லைனில் வாங்கும்போது விலை கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி உடஞ்சி வந்தாலும் நம்ம வந்து நம்மளே ஓப்பன் பண்ணக்கூடாது, டெக்னீஷியன் தான் வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டில் டிவி எதனா வேணும்னா நான் ஆன்லைன்லேயே வந்து செலெக்ஷன் பண்ணி கீழே வந்து கம்ம அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்கில் கொடுத்துருப்பேன். கம்மியான ரேட்டில் ஒரு ஸ்மார்ட் டிவி வேணும்னா, பெஸ்ட்டான டிவி வேணும்னா நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லிங்க் இருக்கும். அப்படின்னா வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீவிங் ப்ராடக்ட்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டிவி வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டிவியை சரி பண்ணுறது சப்போர்ட் வேணும்னா நம்ம சேனல் ஆல்ரெடி நம்பர் இருக்குது, பார்த்து கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு டெக்னீஷியன் இருந்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. நன்றி. Poojiga electronics.